Cosmo Health நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வள்ளலார் வைத்தியசாலையில இருந்து Sadhu Janagiraman அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து ஆரோக்கியம் குறித்த நம்முடைய சந்தேகங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
அருட்பெருஞ்சோதி வணக்கம்மா. ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
ஓகே, இன்னைக்கு எல்லாருமே ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் ஆயிட்டோம். நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படின்னு தேடி தேடி போய் கிடைக்காத மருந்துகள் எல்லாம் நம்ம ஆர்டர் பண்ணி எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம். ஆனா நம்ம பக்கத்துலேயே இருக்கக்கூடிய சின்ன சின்ன மூலிகைகள், கீரைகள் இது எல்லாத்தையுமே நம்ம மறந்துட்டோம், விட்டுட்டோம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு காலத்துல ஃப்ரீயா கிடைச்சிட்டு இருந்ததெல்லாம் இன்னைக்கு காசு கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு முருங்கைக்கீரையினுடைய பயன்கள் என்னெல்லாம் இருக்கு, இந்த முருங்கை அப்படின்னாலே அதுல கிடைக்கக்கூடிய விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க சார்.
இல்லைம்மா, நீங்கள் கேட்டது ஒரு நகைச்சுவையான ஒரு விஷயம், யதார்த்தம் இயல்பானது. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஊரில் ஒரு கோயில் இருக்கும், குளம் இருக்கும். அங்கே இருக்கவங்க போய் அந்த குளத்தையும் கோயிலையும் பயன்படுத்துவாங்களான்னு தெரியாது. எங்கேயோ தூரத்துல இருந்து வந்து அதை பயன்படுத்துவாங்க. அதுபோல் இன்னைக்கு இந்த முருங்கை கீரைன்னு கேட்டீங்க இல்லைங்களா, இதுக்கு பேர் வெளிநாடுல இன்னைக்கு பேர் வந்து முருங்கா, அவ்வளோ.
முருங்கை
முருங்கை முருங்காவாக மாறிடுச்சு. இந்த இப்போ முருங்கா சேக், முருங்கா ட்ரிங்க்ஸ், முருங்கா கேப்சூல், இதோட விலைகள் எல்லாம் நீங்க சொன்னீங்கன்னா நம்மளால கற்பனைக்கு எட்ட முடியாத விலைகள்ல வித்துக்கிட்டு இருக்கு.
கேப்சியூல் எல்லாம் கூட
சொல்லப்போனால் சில $150 இல்லாமல் ஒரு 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 கண்ணாடி பாட்டில் கிடைக்குது.
டப்பா.
குறைஞ்ச ஒரு 100 கேப்சூல்ஸ் வந்து $100 US, $50 US வெளிநாடுகளில் இருக்குது.
ம்
ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இது கிடைக்காது. முருங்கை மரம்ன்றது இந்த வெப்பமண்டல நாடுகளில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஒரு வீட்டில் 2 இருந்தால் அவங்க வேலைக்கு கூட போகாமல் அந்த ஆயாவை பாட்டி கடைசி வரைக்கும் வாழ்ந்துட முடியும். ஒரு மாடு பசு பால் கறந்து வாழ்ந்துடலாம், ஒரு மரம் முருங்கைக்கீரையை உடச்சி முடிச்சு வாழ்ந்துடலாம்னு சொல்லுவாங்க.
ம்
சரி, இந்த முருங்கை மரக்கீரையை எப்படி நம்ம பார்க்கலாம்னா, நம்ம பெரியவங்க சொல்றாங்க, முருங்கை தின்றால் 300 போகும். என்ன சொல்றாங்க? முருங்கை தின்றால் 300 போகுமா.
ம்
நீங்க முருங்கைக்கீரையை பயன்படுத்துனீங்கன்னா 300 நோய்கள் போகும்ன்றாங்கம்மா. நான் ப்ராக்டிக்கலா கண்ணால பார்த்து ஒரு விஷயத்தை நாங்கள் பகிர விரும்புகிறேன். என்னன்னா, நம்ம பொள்ளாச்சியில் அர்த்தநாரிப்பாளையம்னு இடம் இருக்கு. அது பக்கத்தில் செங்கசூளைகள்லாம் இருக்கும். இந்த செங்கசூளையில் யார் வேலை பார்ப்பாங்கன்னா, செங்கசூளையில் வேலை பார்க்குறது ரொம்ப கடினமான தொழில். இந்த விவசாயத்தில் எப்படி வேலை பார்க்குற மாதிரி செங்கசூளை உஷ்ணம், அந்த வெயிலில் உட்காந்து கல்ல இருக்கணும். அவங்க நம்ம சங்கத்துக்குள்ளே வந்து வந்து முருங்கீரையை அடிக்கடி உடைச்சிட்டு போவாங்க.
ம் ம்
நான் கேட்டேன், எதுக்கு முருங்கீரை அடிக்கடி உடைச்சிட்டு போறீங்கன்னா, சரி போய் கூட போய் பார்த்து என்னதான் பண்ணுறாங்கன்னு. வெறுமனே இரும்பு வடச்சட்டியில் 2 வதக்கு வதக்குறாங்க, அதை அப்படியே வலிச்சு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றாங்க. எதுக்கு சாப்பிட்றீங்கன்னா, எங்களால் குனிஞ்சு கல்ல இருக்கும்போது இடுப்பு வலிக்காது சாமி அப்படின்னு. இப்போ பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
நம்ம இடுப்பு வலிக்கு என்னென்னமோ செய்கிறோம், நம்மளால குனிஞ்சு கல்லை அறுக்க முடியாதுமா, ரொம்ப கடினமான தொழில். ஒரு நாளைக்கு இவ்வளோ கல் அறுத்தா தான் உங்களுக்கு காசு அப்படி இருக்கு.
ம் ம்
இன்னைக்கு மிஷின்ஸ் வந்திருக்கலாம். ஆனால் அங்கேருந்து கற்றுக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இடுப்புக்கு எலும்புக்கு ஆரோக்கியத்துக்கு எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. அன்ற பெரியவங்க பெரும்பாலும் வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் பரட்டி சாப்பிட்டாங்க. என்னன்னா, சில பேர் இது என்ன பயப்படுவாங்கன்னா, முருங்கைக்கீரை சாப்பிட்டா கொஞ்சம் பேதியாகும்.
அது வந்து இயல்பு. அது வந்து வயிற்றை க்ளீன் பண்ணும்.
இல்ல அது கூட இந்த குச்சி இதெல்லாம் கரெக்டா எடுத்து பண்ணாங்கன்னா இருக்காது.
எருக்கு கரெக்டாக எடுத்து பண்ணணும். நிறைய பேர் முருங்கைக்கீரையை சமைக்க தெரியல, உண்மை அதுதான்.
ம்.
நானே பார்க்குறேன், முருங்கைக்கீரை நல்லா போட்டு பெரட்டி அதை ஒரு வழியாக்கிட்டு அப்புறம் ஆக்குறாங்க. முருங்கைக்கீரை லேசாக தான் பெரட்டுவாங்க.
ம்.
அவங்க லேசாக பெரட்டினா அந்த முருங்கைக்கீரை பச்சை அப்படியே இருக்கும், முருங்கைக்கீரையோட கசப்பும் அப்படியே இருக்கும். இப்படி தான் சாப்பிடணும்.
ம்.
முருங்கைக்கீரையை போட்டு கடைஞ்சு பெரட்டி இதாக்கி அந்த முருங்கைக்கீரையோட தன்மையும் மாத்திரும். முருங்கைக்கீரையை வந்து வெந்து கட்டுச்சுன்னு சொல்லுவாங்க, ஒரு பழமொழி கூட உண்டு, முருங்கை வெந்து கட்டுச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆனா இந்த பருப்பு கூட செய்யும்போது கடைசியா போட்டுட்டு இறக்கிருவாங்க இல்லையா?
அப்படியே இறக்குவாங்க. அதாவது அந்த கசப்பு இருக்கணும், அந்த பச்சை அப்படி இருக்கணுமா.
ம். ம்.
ஸோ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு பேர்கிட்ட கேட்டு இன்னைக்கு அவெல்லாம் அந்த அறிவெல்லாம் அவைலபிளாக இருக்குது, கேட்டுட்டு முருங்கைக்கீரையை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இருக்குது. இதுதான் கிடையாது, உங்களுக்கு தேவையான இரும்பு சத்து, உங்களுக்கு தேவையான உங்களுக்கு சுண்ணாம்பு சத்து, கால்சியம் நிறைஞ்சு கிடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை.
ம்.
முருங்கை உணவும் கூட மூலிகையும் கூட.
ம்.
ஸோ இது எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஐயா அந்த வயசானவங்களாம் கொடுத்தா உடனே டிசென்ட்ரி ஆகிடுது, உடனே ஒத்துக்க மாட்டேங்குது.
ம்.
நிறைய பேருக்கு இந்த ஜீரணத்தன்மையை போயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, முருங்கைக்கீரை சாறு கொடுங்க, முருங்கைக்கீரை சூப்பு கொடுங்க.
ம்.
ஒரே ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடி முருங்கைக்கீரை, நல்லெண்ணெய் விடுங்க, சீரகம் லேசாக போடுங்க, சின்ன வெங்காயம் லேசாக போட்டு வதக்குங்க. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி போட்டு நல்லா வதக்கிட்டு லேசாக மஞ்சள் பொடி போட்டு மிளகு சீரகம் போட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா வெந்து எடுத்தீங்கன்னா, நல்லா வடிச்சிங்கன்னா உங்களுக்கு முருங்கைக்கீரை சூப்.
இந்த கீரை வேண்டாம். வெறும் அந்த தண்ணி மட்டும்.
அது அவ்வளோ ஒரு 4-5 கீரை தானே இருக்கும் உங்களுக்கு, ரொம்ப கம்மி.
சரி.
அந்த சாறு குடிங்க, முருங்கைக்கீரை சாறு படிக்கலாம், முருங்கைக்கீரை சூப்பு பயன்படுத்தி வரலாம்.
ம். ம்.
அடுத்து முருங்கைக்கீரை பருப்பு பொடி, மூலிகை பருப்பு பொடி, முருங்கைக்கீரையோட சேர்த்து பருப்புகள் சேர்த்து உளுந்து சேர்த்து மிளகு சீரகம் சேர்த்து முருங்கைக்கீரை பருப்பு பொடியை முதல் சாதத்தில் பசு நெய்யும் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க.
இது ஏன் சார் எல்லாமே முதல் சாதத்துல எடுத்துக்க சொல்றீங்க?
ஏன்னா நீங்கள் நல்லா புரிஞ்சுங்கம்மா, நீங்கள் முதல் சாதம் முத முத என்ன சாப்பிடுவாங்க நம்ம ஊர்களில் சரிங்களா, பருப்புக்கு நெய் பருப்பு சாப்பிடுவோம்.
நெய் போட்டு சாப்பிடு.
ஏன் நெய்யும் பருப்பு முதல் சாதத்தில் போட்டு சாப்பிட்டோம்? நெய் இருக்கிறதுலையே சுத்தமான குட் கொலஸ்ட்ரால், பருப்பு குட் புரோட்டீன். ஸோ நம்ம கலாச்சாரமே பாருங்க, உடம்புக்கு குட் ஃபேட்டும் குட் புரோட்டீனும் மொதல் தேவை. நீங்கள் மொதல் சாப்பிட்றது பிரெயினுக்கு போகுது, பசியில் இருக்கிறீங்க.
ம்.
அடுத்தபடியாக உடம்புல முக்கியமான உறுப்பு என்னது? மூளை. மூளை எதால் ஆனது? நல்ல கொழுப்புனால் ஆனது. அந்த குட் கொலஸ்ட்ரால் எதுக்கு தேவை? பிரெயினுக்கு தேவை. அப்போ புரோட்டீனையும் குட் கொலஸ்ட்ராலையும் முதல் சாதத்தில் எடுத்துக்கிட்டாங்க. அடுத்து முதல் சாதம் பசியோடு சாப்பிடும்போது உடம்புல ஒட்டும்.
ம். ம். ம்.
அதுக்காக முதல் சாதத்தில் இந்த மூலிகைகள் நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டு பின்னாடி எல்லாத்தையுமே எடுத்தாங்க.
ம். ம். ம்.
இப்போ அந்த முருங்கைக்கீரை, அடுத்து முருங்கைக்காய், முருங்கையில எல்லாமே மருந்துமா.
ம்.
அதில் முக்கியமாக நம்ம இன்னைக்கு நடைமுறை வாழ்க்கையில பயன்படுத்துறது முருங்கைக்கீரையை உணவுல பயன்படுத்திக்கிறோம்.
ம்.
முருங்கைக்கீரை இப்போ ஐயா எனக்கு முருங்கைக்கீரை டெய்லியும் கிடைக்காது. இப்போ இந்த காணொலி பார்க்குறவங்க அமெரிக்காவில் இருக்கலாம், ஐரோப்பாவில் இருக்கலாம், ஐயா இங்கெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் நம்ம ஊருக்கு வந்து போகும்போது முருங்கைக்கீரை பருப்பு பொடி எடுத்துக்கோங்க.
ம். ம். ம்.
இல்லை முருங்கைக்கீரையை காய வைத்து சூரணமாக, நீங்கள் வெளியெல்லாம் போய் வாங்கணும் இல்லை, நல்ல சூரணம் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்குங்க. அதை நீங்கள் முதல் சாதத்தில் பயன் சாப்பிடலாம். முருங்கைக்கீரை பொடியை வச்சு சூப் பண்ணுங்க.
ம்.
ஏன்னா டெய்லியும் உங்களுக்கு இலை கிடைக்காது இல்லைங்களா, வெளியூர் போயிட்டீங்க.
ம்.
நம்ம சொன்ன மாதிரி சின்ன வெங்காயம் சீரகம் எல்லாம் போட்டு பொடியை போட்டு கொதிக்க வச்சு சூப் பண்ணிடுங்க.
ம்.
ஸோ முருங்கைக்கீரை சூப்பு, முருங்கைக்கீரை பருப்பு பொடி, முருங்கைக்கீரை பச்சையாக கிடைக்கும் போது பிரட்டல், துவட்டல், பொரியல் பண்ணி சாப்பிட்றலாம்.
ம். பொரியல். ஓகே.
ஸோ முருங்கைக்கீரை மருந்துவம் ஆகுது.
ம்.
அடுத்தபடியாக முருங்கைக்காய். ஒரு விஷயம் தெரியுங்களா, நீங்கள் முருங்கைக்காயில் முத்தி போன அந்த முருங்கை விதை இருக்கு இல்லைங்களா, முருங்கை விதை அவ்வளோ விலை வித்துக்கிட்டு இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு பெரிய விலை அது. ஏன்னா அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ முருங்கைக்கீரையை வந்து வேற ஒரு விதமாக பார்ப்பாங்க. வைட்டல் பவர் வந்து நல்ல வைட்டல் பவர் கொடுக்கும்னுவாங்க. ஸோ அது வந்து நகைச்சுவையாக வைட்டல் பவர் கொடுக்குது, ஒரு சக்தி கொடுக்குதுன்னு நகைச்சுவையாக பார்க்குறோம். ஏன் அது வைட்டல் பவர் கொடுக்குது, ஏன் வைட்டலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, ஒரு ஆரோக்கியமான மனிதனுக்கு தான் வைட்டல் நல்லா இருக்கும்.
ம். ம்.
புரியுதுங்களா? ஒரு ஆரோக்கியமான மனிதனுடைய வெளிப்பாடு என்னன்னா கடைசியாக அந்த வைட்டல்.
ம்.
ஸோ நீங்கள் அதான் அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் பார்க்காம வைட்டல் பவர் வேணும் அப்படின்னா உடம்பு எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கணும். அப்போ இந்த முருங்கைக்கீரை அவ்வளோ உங்களுக்கு பலன் தருது. அடுத்தபடியாக முருங்கைக்கீரை பிசுன்.
ஆமா.
முருங்கைக்கீரை பிசுன்னு வந்து நீங்கள் சித்த வைத்தியத்தில் மிகப்பெரிய மருந்து. முருங்கைக்கீரை பிசுனை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னா, முருங்கைக்கீரை பிசினை சித்த மருத்துவர்கள் மருத்துவமாகவும் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இவ்வளவு முருங்கைக்கீரை பிசு நல்ல கடையில் கிடைக்குது உங்களுக்கு, நாட்டு மருந்து கடையில் ப்ரௌனாக இருக்கும், சாக்லேட் மாதிரி இருக்கும் பார்க்க, இவ்வளோ பிசு.
நாட்டு மருந்து கடைகள்ல.
அடுத்தபடியாக பாதாம் பிசு.
ம்.
நீங்கள் ரெண்டுமே வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுங்க. நைட்டு படுக்கும்போது இவ்வளோ பெரிய பாதாம் பிசு, இவ்வளோ பெரிய முருங்கை பிசு, கொஞ்சோன்னு ஒரு கால் ஸ்பூனு சப்ஜா விதை தண்ணியில் போட்டு ஊற விட்டுட்டிங்கன்னா காலையில் ஃபுல்லாக பொங்கிடும்.
ம். ம். ம்.
அதை வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அப்படி அற்புதமான ஒரு மருந்து. ஸோ முருங்கை இவ்வளோ தான் போடணும்.
ஓகே. இது என்ன அளவு சார்? கொஞ்சம் போட்டா போதுமா?
ஏன்னா நீங்கள் நிறைய பேர் தெரியாமல் முருங்கை பாதாம் பிசுமே அளவு தெரியாமல் போட்டுருவாங்க. காலைல பார்த்து இவ்வளோ வந்துடும், சாப்பிட தெரியாமல் கஷ்டப்படுவாங்க.
ஆமா. ஆமா.
இவ்வளோ தான் உங்கள் விரல் நுனிதாம்மா, பாதாம் பிசுனும் சரி முருங்கை பிசுனுமே சரி, இவ்வளோ தான்.
ம். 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 ம்.
அடுத்து ஏன்னா அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா உடம்புல ஒட்டவும் செய்யாது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு உடம்புல வந்து நல்ல எலும்புக்கு இரும்பு சத்து, வைட்டல் பவர் எல்லாம் இருக்கிறனால முருங்கைக்கீரை என்பது வந்து ஒரு நம்ம வீட்டில் வாழ் அவசியம் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் வந்து காலைல ஜிம்முக்கு போயிட்டு முருங்கா சேக், என்னோட நண்பரே ஒருத்தர் சொன்னார், 20 யூரோ.
ம்.
20 யூரோனா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே, 2000 ரூபாய்க்கு மேலே. ஒன்றும் இல்லை சார், வெறும் தண்ணியில் முருங்கை பொடியை போட்டு நல்லா குலுக்கி கொடுத்தாங்க. நான் வட இந்தியாவில் இன்னைக்கு அதிகமான பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இது ரொம்ப தென்னிந்தியாவில் தான் அதிகம். வட இந்தியாவிலையும் இதை பயன்படுத்த தெரியாமல் இருந்தாங்க. நீ வட இந்தியாவில் முருங்கை, நல்ல முருங்கை காய் பார்த்தீங்கன்னா சீசனில் கிடைக்கும்.
ம்.
அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்போம் இல்லைங்களா? ரொம்ப எளிமையான விஷயம் சொல்கிறேன். முருங்கைக்காயை முத்துனது சாப்பிடவே கூடாதுமா.
ம்.
கீரையும் முத்துனது சாப்பிடக்கூடாது, காயும் முத்துனது சாப்பிடக்கூடாது, உடம்புல ஒட்டாது.
ம்.
இளம் கீரை இளம் காய் தான்.
ம். ம்.
அந்த காய் நிறைய கிடைக்கும் போது சட்டியில் போட்டு, இட்லி சட்டியில் போட்டு நல்லா அவிச்சிருங்க.
ம்.
அவிச்சு சூடாக இருக்கும் போதே மேலே கையில் பிடிச்சிட்டு வலிச்சு விட்டிங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதைப்பற்று வந்துடும். அதில் கோதுமை மாவு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு சப்பாத்தி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
ம்.
ஸோ குழந்தைகள் முருங்கைக்காய் சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா இதில் உள்ளே போயிடும் உங்களுக்கு.
ம். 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 ம்.
ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா, முருங்கை கீரையை ஆட்டி சாறு எடுத்து அதில் சப்பாத்தி பிசைஞ்சு மதியம் தான் கொடுக்கணும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா ரொட்டியாக கொடுக்கும்போது அந்த முருங்கைக்கீரை உள்ளே போய் சேர ஆரம்பிச்சிடும்.
ஆ. ஓகே. அந்த சாறு கூட சொன்னீங்கல்ல சார், அந்த சாறு கூட குடிக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. இத ஏதாவது கலந்து குடிக்கணுமா?
இல்லை முருங்கைக்கீரை சாறு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கொஞ்சம் உடம்புல ஒட்ட மாட்டீங்கன்னா ஒரு கைப்பிடி அது முருங்கைக்கீரை அரையாதுமா, நல்லா அரைச்சி சாறு எடுத்து ஒரு அவுன்ஸ் வெறும் வயிற்றுல குடிக்கலாம்.
இல்ல வெறும் ம். ம்.
ஒரே ஒரு அவுன்ஸ் வெறும் வயிற்றுல குடிங்க, ரொம்ப குடிக்கக்கூடாது பச்சை.
ம்.
ஸோ ஒரே ஒரு அவுன்ஸ் இவ்வளோ தான் சாப்பிடலாம்.
ஓகே.
அதற்கு பதிலாக தான் நான் என்ன சொல்றேன், முருங்கைக்கீரை சாறு எடுத்து சப்பாத்தி பிசைஞ்சிருங்க.
ஓ! ஓ!
பிசைஞ்சு நீங்கள் மதியம் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா க்ரீன் சப்பாத்தின்னு கொடுத்துடலாம்.
ஆ.
ஸோ இந்த எல்லா விதத்துலையும் நீங்கள் எடுத்து வந்தீங்கன்னா அவசியம் நம்ம மறந்துடக்கூடாது. மறந்தீங்கன்னா இன்னைக்கு எப்படி யோகாவை வந்து நம்ம மறந்து வெள்ளைக்காரங்க இன்னைக்கு வந்து யோகாவை சொல்லி தந்துட்டு இருக்காங்களோ அது மாதிரி வருங்காலத்தில் சொல்ல முடியாது. முருங்கைக்கீரை எப்படி பரட்டி தரேன்னு ஒரு வெள்ளைக்காரமாக வந்து கூட கிளாஸ் எடுத்து நம்ம பிள்ளைய உட்காந்து கேட்டாலும் வியப்படைகிறது இல்லை.
ஆமா.
ஸோ நல்ல விஷயம்ன்றது இன்னைக்கு வந்து என்னாச்சு, யோகா, தியானம், ஆன்மீகம், ஆரோக்கியம் இன்னைக்கு உலகம் முழுவதும் போயிடுச்சு.
ம். ம்.
தயவு செய்து இந்த முருங்கைக்கீரைன்றது நம்ம காம்பவுண்டில் நம்ம வீட்டில் இருக்குது. இன்னொன்று முருங்கைக்கீரையை எல்லார் வீட்லேயும் வைப்பாங்க. இப்போ எல்லாரும் வைக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த பூச்சி ஏறு, அதில் பார்த்தீங்கன்னா கம்பளி பூச்சி ஒன்று ஏறும்.
ஆமா, ஆமா.
அதுக்கு பயந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, வைக்க மாட்டாங்க.
வெட்டிர்றது.
அடுத்து நம்ம வீட்டில் ஒரு ஊரில் ஒரு பிரச்சனை உண்டுமா, இது நம்ம ஊரில் இது ஒரு குறைபாடே உண்டு. மற்ற மாநிலங்கள்லாம் பாருங்க, கேரளா பாருங்க, கர்நாடகாவில் பாருங்க, எல்லார் வீட்லேயும் மரம் இருக்கும். நம்ம வீட்டில் ஒரு மரத்தை தப்பி தவறி வச்சிட்டிங்கன்னா பக்கத்து வீட்டில் வந்து ஒரு வேளை விழுந்தாலும் சண்டைக்கு வராங்க, மரத்தை வெட்டுங்கன்றாங்க, முருங்கை மரம் விழுந்துடுறாங்க. ஐயோ மரம் வேணுமா? நீங்கள் எத்தனை ரூபா கோடி ரூபா கொடுத்து வீடு கட்டினாலும் உங்கள் வீடை சுற்றி 4 மரம் இருந்தால் தான் அது பிராணக்காற்று கொடுக்குது.
ம். அந்த இடத்துல ஒரு குளிர்ச்சியே தனியா இருக்கு.
இருக்கு பிராணக்காற்று இருக்கு, பறவைகள் உட்காந்து இதெல்லாம் வெட்டி பல கோடி ரூபாய் வீடு கட்டி நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இது வந்து ரொம்ப நீங்கள் சென்னையில் பார்த்தீங்கன்னா விமானத்தில் வரும்போது பார்த்துருக்கேன், நீங்கள் பெங்களூரில் இறங்கும்போது பாருங்க நிறைய மரம் இருக்கும்.
ம். ம்.
சென்னையில் இறங்கினா வெறும் கட்டடமாக தான் இருக்கும்.
ஆமா.
வீடை கட்டுறோம்னா மொதல் மரத்தை வெட்டுவாங்க. முந்தி சொல்லுவாங்க மரத்தை வச்சுட்டு வீடை கட்டுருவான்னு சொல்லுவாங்க. அதில் முக்கியமான அனைவர் வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு மரம் என்னன்னா முருங்கை.
ம்.
முருங்கை மரம் உங்கள் வீட்டில் இருக்குன்னா ஆரோக்கியம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு அவசியம் அர்த்தம்.
நிச்சயமா. முருங்கை இலையினுடைய பயன்கள் மட்டும் கிடையாது. யாரெல்லாம் முடியுதோ வீட்ல கண்டிப்பா ஒரு மரம் வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதையும் நம்ம இந்த நிகழ்ச்சி மூலியமா சொல்லிடலாம். சோ முருங்கை பத்தி எங்களுக்கு நிறைய தகவல்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. அருட்பெருஞ்சோதி.